இப்போ நாய்ங்களுக்கு, பூனைங்களுக்கு, அனிமல்ஸ்க்கெலாம் கூட ஜாதகம் இருக்குமா? தேவையா? இல்லை அது பரிகாரம் வச்சா பலிக்குமா?
இருக்குது
எப்படி பரிகாரம் பண்ண முடியும்?
இருக்குது இருக்குது.
இருக்கு.
இப்போ ஒன்று சமீபத்தில் எங்கேயும் வேண்டாம், என்னுடைய அவங்க வீட்டில் ஒரு பெட் டாக் வச்சுருக்காங்க, ஜெர்மன் ஷெஃபர்டு. நான் அவருடைய ஜாதகத்தை வச்சுக்கிட்டு அவருக்கு அவங்க அந்த டாக்குக்கு கொஞ்சம் டிசீஸ் வருது, டாக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகுது. ஸோ அப்போ என்னுடைய ஜாதகத்தை வச்சு இது இறந்துரும், இப்போதைக்கு இந்த ட்ரீட்மெண்ட் கொடுங்க, அந்த மரணத்தை தள்ளி போடத்தான் முடியும். அதுக்கு ஹோமியோபதியில் சில மருந்து இருக்குது, ஃப்ளவர் மெடிசனில் டாக்கு அனிமல்ஸுக்குன்னே இருக்குது. ஸோ அதை கொடுத்து கொஞ்சம் தள்ளி போட்டோம், ஒரு 40-50 நாள், ஒரு 2 months வரைக்கும் தான் தள்ளி போட்டோம், அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆச்சரியமாக இருக்குது சார். அது குழந்தைங்களுக்கு ஜாதகமே பார்க்கக்கூடாதுன்னு வாங்க.
பெட் அனிமல்னு நம்ம ஜாதகத்தில் வரும்ல.
அப்படியா? ம், ஆமாம்மா.
கன்னிங்கிறது நாய் வீடுங்க ஐயா.
ஒரு ஒரு சிம்மம் ஒரு ராசிலேயே அந்த
அனிமல்ஸுக்குன்னு இருக்கு ஐயா. தாவும் ராசி, தவளும் ராசி, உருளும் ராசி, இப்படிலாம் இருக்குது. இப்போ ரிஷபம் வந்து தவளும் ராசி. நீங்கள் ஒரு ரிஷப லக்கணத்தை கூப்பிட்டு கேளுங்க, வீட்டில் தரையில் உட்காந்துட்டு அப்படி அடுத்த ஆள் உட்காந்து வேலை சொல்லுவாங்க.